Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe protein rich health mix powder வீட்லேயே எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தினமும் ஒரு கிளாஸ் பாலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த ப்ரோட்டீன் பவுடர் சேர்த்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா ஹேர் க்ரோத் நல்லாயிருக்கும், ஃபேஸ் நல்லா க்ளோவிங் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஹார்ட் சம்மந்தப்பட்ட எந்த டிசீஸுமே வராது. இந்த ஹெல்த் மிக்ஸ் பவுடர் எப்படி செய்யுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்க எல்லாருக்கிட்டையுமே எப்பவும் போல் ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம குக்கிங் வீடியோஸை பார்த்துட்டு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டீங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எந்த அளவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நியூவான ரெசிபிஸ் நான் அப்லோட் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன மோட்டிவேட் பண்ணுற போல இருக்கும். So please friends, like and subscribe பண்ணிக்கோங்க. முக்கியமாக அந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கையும் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு பாதாம் சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு 200 ml பிடிக்கிற கப்பால் ஒரு கப் அளவுக்கு பாதாம் எடுத்திருக்கேன். இப்போது இந்த பாதாமை வறுத்து விட்டுக்கோங்க. பாதாமுடைய கலர் வந்துட்டு செவந்து நல்லா வறுப்பட்டு வரணும், அது வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். பாதாம் வரப்பட்டு கலர் லைட்டாக சேஞ்ச் ஆக ஸ்டார்ட் ஆகும். பாருங்கள், பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுதுல, லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகியிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு இதில் ஒரு 6 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பை நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து அதிகமாக சேர்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா பாதாமை மெஷர் பண்ணிங்களா அதே கப்பால் கால் கப் அளவுக்கு முந்திரி சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதில் ஒரு 20 பிஸ்தா சேர்த்துருக்கேன். அடுத்து வாசனைக்காக 5லேருந்து 6 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா வந்து வறுத்து விட்டுக்கோங்க. பாதாம் பவுடர் ரெடி பண்ணுறதுக்காக பாதாம் கூட சேர்த்துக்கிறேன் முந்திரி பருப்பு, அதுக்கப்புறம் பிஸ்தா, இது ரெண்டுமே நம்மளுடைய விருப்பம்தான். அதிகமாக சேர்த்துக்கணும் அப்படின்னா பாதாம் மெஷர் பண்ண அதே கப்பால் கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பாதாமுடைய கலர் வந்துட்டு நல்லாவே சேஞ்ச் ஆகி வரப்பட்டு வந்திருக்கு. அது கூட சேர்த்த முந்திரி பிஸ்தாவுமே வரப்பட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகியிருக்கு. பாதாம் வரப்பட்டுடுச்சு அப்படின்னா நல்ல ஒரு வாசனை வரும். அதிலே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் பாதாம் வந்து வரப்பட்டுடுச்சு அப்படின்றத. பாதாம் வரப்பட்டு விரிசல் விட்டு வெடிக்க ஸ்டார்ட் ஆகும். பாருங்கள், விரிசல் விட்டு வெடிச்சிருக்கு. இந்த அளவுக்கு வறுத்து விட்டீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாதாமுடைய சூடு வந்து அப்படி கம்ப்ளீட்டாக ஆற விட்டுடுங்க. நம்ம வறுத்த பாதாம் முந்திரி பிஸ்தா இதோடைய சூடு வந்து கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம இதை வந்து மாவாக அரைக்க போகிறோம். சூடு ஆறுனதுக்கு அப்புறமா இதுலேருந்து ஒரு 5-6 பிஸ்தா, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 10 பாதாம், ஒரு 2 முந்திரி பருப்பை தனியாக எடுத்து வச்சுடுங்க. இதை வந்து லாஸ்ட்டாக இந்த பவுடர் அரைச்சதுக்கு அப்புறமா கத்தியால் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சிட்டு இந்த பவுடரில் சேர்த்துக்கிறதுக்காக இதை தனியாக எடுத்து வைக்கிறோம். அடுத்து ஒரு மிக்ஸி கப் எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு 1.75 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து பாதாமை மெஷர் பண்ணிக்கிட்டோம்ல, அதே கப்பால் 1.75 கப் அளவுக்கு சர்க்கரை. நெக்ஸ்ட்டு இதில் கலருக்காக 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து 1/4 கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. பால் பவுடர் சேர்க்கணும் அப்படின்றது கட்டாயம் இல்லை, ஆனால் சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா இந்த பாதாம் பவுடருடைய டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே போல் பாலில் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி குடிக்கும்போது பால் வந்து நல்லா திக்காக இருக்கும். பால் பவுடர் சேர்த்ததுக்கு அப்புறமா மிக்சி கப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா மாவு போல் அரைஞ்சிருக்கு அப்படின்னு. இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும்.
நெக்ஸ்ட்டு இந்த மிக்சி கப்பில் நம்ம வறுத்து வச்சுருக்க ட்ரை நட்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு மிக்சி கப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு ஃபைன் பவுடராக இருக்கும். உங்களுக்கு வந்து கொர கொரப்பாக அரைக்கணும் அப்படின்னா நீங்கள் கொர கொரப்பாக கூட அரைச்சிக்கலாம். இந்த பவுடரை வந்துட்டு நீங்கள் கொர கொரப்பாக அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம். ஆனால் நம்ம இந்த மாதிரி ஃபைனாக அரைச்சிட்டு பாலில் கலந்து கொடுத்தோம் அப்படின்னா நம்ம என்ன மிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றது குழந்தைங்களுக்கு தெரியாது, அவங்களும் ஈஸியாக குடிச்சிடுவாங்க. நான் வந்துட்டு இன்றைக்கி 250 கிராம் அளவுக்கு பாதாம் எடுத்திருந்தால அதில் வந்துட்டு 600லேருந்து 700 கிராம் அளவுக்கு எனக்கு இந்த பாதாம் பவுடர் கிடச்சிருந்தது. அவ்வளோதான். இப்போ இந்த அரைச்ச பாதாம் பவுடரை வந்துட்டு இந்த மாதிரி ஒரு அகலமான பிளேட்டில் மாற்றிடுங்க. மாற்றிட்டு கரண்டியால் இந்த மாதிரி கலரி விடுங்க. மிக்சி கப்பில் போட்டு நம்ம இந்த பவுடர் அரைக்கிறோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் பவுடர் வந்து சூடாக இருக்கும். அந்த சூடு ஆறணும். அதனால் இந்த மாதிரி லைட்டாக வந்து கலரி விட்டு சூடு ஆற்றிக்கலாம். அடுத்து இந்த பவுடரில் வந்துட்டு நம்ம ஏற்கனவே தனியாக எடுத்து வச்சோம்ல ட்ரை நட்ஸ், அதையுமே வந்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதை இந்த மாவு கூட சேர்த்துட்டு கலரி விடுங்க. இந்த பாதாம் பவுடரை பாலில் மிக்ஸ் பண்ணி குடிக்கும்போது இப்போ ரெண்டாவதாக நம்ம கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்துக்கிட்டோம்ல நட்ஸு, இது வந்து அங்கங்கே கடிப்படும். அப்போ ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால தான் நான் வந்து ரெண்டாவது கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்துருக்கேன். ஆனால் சில பேருக்கு இந்த மாதிரி இருக்கிறது பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி பவுடர் வந்து வெறும் ஃபைனாக அரைச்சி மட்டும் நீங்கள் கொடுத்துக்கலாம். ரெண்டாவது வந்து அதை கொர கொரப்பாக அரைச்சி இந்த பவுடர் கூட சேர்க்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இந்த பவுடரை நம்ம தினமும் பாலில் சேர்த்து குடிக்கும்போது நமக்கு வந்து ஹேர் க்ரோத் வந்து நல்லாயிருக்கும். அதே போல் ஃபேஸ் வந்து நல்லா க்ளோ ஆகும். அது மட்டும் இல்லாமல் எலும்பு வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். இந்த பவுடர் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம மஞ்சத்தூள் சேர்த்து செஞ்சுருக்கோம்ல, மஞ்சத்தூள் நல்ல ஒரு ஆன்டிபயோட்டிக் அப்படின்றதால நம்ம தினமுமே இந்த பாதாம் பவுடரை பாலில் சேர்த்து குடிக்கும்போது நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியும் நமக்கு கிடைக்கும். பாதாம் பவுடருடைய சூடு கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு அப்புறமா இந்த பவுடரை வந்துட்டு ஒரு க்ளீனான ஈரமே இல்லாத ஒரு ஏர்டைட்டான கண்ணாடி பாட்டிலில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாமல் இருக்கும். இந்த பாதாம் பவுடரை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க கண்ணாடி பாட்டிலை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா 6 மாதம் வரைக்குமே கெட்டு போகாமல் இருக்கும். அடுத்து இந்த பாதாம் பவுடரை பாலில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு ஆல்ரெடி நான் பாலை வந்து நல்லா நம்ம வீட்டில் எப்படி காய்ச்சுவோம் அதே மாதிரி பாலை நல்லா காய்ச்சி சூடு ஆறுறதுக்கு அப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சு சில் பண்ணி எடுத்துருக்கேங்க. இந்த பாலில் 2 டேபிள் ஸ்பூன் பாதாம் பவுடர் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணுறேங்க. இப்போ இந்த பாலை பார்த்ததுமே குடிக்கிற அளவுக்கு அட்ராக்டிவாக ஆக்கணும் அப்படின்னா இந்த பாலை வந்துட்டு மிக்சி கப்பில் சேர்த்துட்டு நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறமா அந்த கிளாஸில் சர்வ் பண்ணுங்க. இப்போ பாருங்கள், பாதாம் பால் வந்துட்டு நல்லா நுரையோட பார்க்கறதுக்கு அட்ராக்டிவாக இருக்குல்ல. இப்போ இதில் வந்துட்டு கட் பண்ண பாதாம், அதுக்கப்புறம் வந்துட்டு பிஸ்தா அதையும் சேர்த்துட்டு சர்வ் பண்ணுங்க. இந்த பாதாம் மில்கை வந்துட்டு காலைல ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லைனா ஸ்கூல் விட்டு வரும்போது ரொம்பவே டயர்டாக வருவாங்க இல்லையா, அப்போ வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி சில்லுன்னு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களும் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. குடிச்சதுக்கப்புறம் நல்ல எனர்ஜெட்டிக்காகவும் ஃபீல் பண்ணுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், badam powder வீட்லேயே எவ்வளோ ஈஸியாக செஞ்சிட்டோம்ல. வீட்லேயே செய்யும்போது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ஹைஜீனிக்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலரும் சேர்க்க வேண்டாம், ப்ரிசர்வேட்டிவும் சேர்க்க வேண்டாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக நம்ம வீட்லேயே செய்யலாம். ஓகேங்க, இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன் இந்த ஹெல்த் மிக்ஸ் பவுடர் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணுறீங்க. உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் இந்த ரெசிபி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூவான ரெசிபியோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.